குமார் உண்மையிலே திருந்திட்டான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. மேபி பார்க்கும்போது அப்படிதாங்க தெரியுது, குமார் உண்மையிலே திருந்தின மாதிரி தான் தெரியுது. உண்மையிலே குமார் திருந்திட்டானா அது அவனுக்கு நல்லது. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா அரசி வந்து எங்கேயோ கார்ல போறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இது என்னது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டணும் அப்படின்றதுக்காக கோமதி பாட்டியை விட்டு சுகன்யாட்ட கேட்க வர்றா. அவங்களும் பெருசா ஒன்றும் கிடையாது, அவ ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து காலேஜுக்கு போறாள், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பதான் இவனுக்கு வந்து உயிரே வருது. அப்பாடா அரசி எங்கேயும் போல, காலேஜுக்கு தான் போறா, நம்ம போய் காலேஜ்ல போய் பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அண்ட் அடுத்த சீனை அப்படியே கட் பண்ணீங்கன்னா காலேஜை காட்டுறாங்க. அரசி ரொம்ப நாள் கழிச்சு காலேஜுக்கு போறாங்கன்றதுனால கதிர் அப்புறம் பாண்டியன் எல்லாரும் வந்து அவங்கள வந்து வழி அனுப்புறாங்க. ஏன்னா நல்லபடியா போயிட்டு வரணும், ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இவங்க காலேஜுக்கு போறாங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரேக் கிடைச்சிருக்கும் அப்படின்றதுனால அவங்கள போய் வழி அனுப்புனா அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அப்படின்றதுக்காக எல்லாரும் போய் அவங்கள வழி அனுப்பிச்சிட்டு வர்றாங்க. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா இந்த பக்கம் நம்ம செந்திலோட புகை வந்து தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் இல்லாம அந்த கடையே ரன் ஆகாத மாதிரியும், இப்ப என்ன கடைக்கு யாருமே போலையா, நீங்க ரெண்டு பேரும் லேபர்ஸ் இங்க இருக்கீங்க, ஓனர் என்னன்னா காலேஜுக்கு போயிருக்காரு, அப்ப கடையில யார் இருப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் என்னப்பா பிரச்சனை, அது எப்படியும் நான் நடந்துகிட்டு தான் போகுது, இல்ல உனக்கு என்ன இஷ்யூ அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் இல்லாம அந்த கடை நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, பட் இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியல, ஏதோ டெலிவரிக்கு ஆள் போட போறதா நான் கேள்விப்பட்டேன், என் இடத்த சமாளிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரவணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிலாம் கிடையாதுப்பா, டெலிவரி இப்பெல்லாம் அதிகமா வருது, அதனால பாக்குறதுக்கு ஆள் கிடையாது, அதனாலதான் ஆள் போடுறாங்களே தவிர்த்து மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்றாரு. எனக்கு என்னமோ அப்படி தெரியலையே, நான் என்னோட நடத்தை யாராலையும் நிரப்ப முடியலன்னு மாதிரி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல அந்நேரம் மீனா வந்து நிக்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மீனாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏங்க என்னாலே இவரோட புகையெல்லாம் தாங்க முடியலையே, நீங்க எப்படிதான் தாங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கேட்கிறாங்க. அப்ப எல்லாரும் பாத்தீங்கன்னா கோவமா இருக்காங்க, பயங்கரமா கோவமா இருக்காங்க. செந்தில் பண்ற விஷயம் யாருக்குமே பிடிக்கல, அநியாயத்துக்கு ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப கோமதி என்ன பண்றாங்க அப்படின்னா, செந்திலுக்கு வந்து நான் சீனியை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உப்பள்ளி ஊட்டிட்டாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் போச்சு. அண்ட் அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அரசி அங்க உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு காலேஜுக்கு போயிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க ஃப்ரெண்டோட எல்லாம் பேசி எப்படி இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நலம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து சொல்லிட்டு போறாங்க, உன்னை பாக்குறதுக்கு ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இவங்களுக்கு யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. என்னடா இது நம்மளை பாக்குறதுக்கு யாரா வந்திருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அண்ட் அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியும் போய் பாக்குறாங்க. போய் பார்த்தா என்னடா நம்மளதான் யாரோ வந்திருக்காங்க பாக்குறதுக்குன்னு சொன்னாங்க, பட் இங்க யாருமே கிடையாது, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அரசி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம குமார் வந்து நிக்கிறாரு. குமாரை பார்த்து அரசிக்கு ஷாக் ஆனோடனே அவங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசி போகாத அரசி, ஒரு நிமிஷம் நில்லு, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்கள நிப்பாட்டி பேசுறாரு. அவர் வந்து தன் தரப்பு நியாயத்தையும் தான் செய்த தவறையும் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டு மறுபடியும் அரசி கூட சேரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. பட் இப்ப அரசி வந்து அவர் கூட சேர்ற மனநிலையிலே கிடையாது. ஏன்னா இவர் பண்ணது அரசிக்கு எவ்வளவு பெரிய துரோகம் அப்படின்றது அது அவருக்கே தெரியும். சோ அவ்வளவு தூரத்துக்கு தெரிஞ்சிருந்தும் இவர் மறுபடியும் போய் பேசுறத அதை அரசியால ஏத்துக்கவே முடியாது. சோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.